ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் நம்ம telegram குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம், ஸோ அது எப்படி ஒர்க் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்து வந்துடலாம். ஸோ இன்னைக்கு காலையில் நம்மளோட telegram குரூப்லேயா இருக்கட்டும், நம்ம இந்த சேனல்ஸ்லேயா இருக்கட்டும், YouTube சேனல்லையா இருக்கட்டும், ரெண்டுத்துலையுமே நான் ஒரே விஷயத்தை தான் சொல்லியிருப்பேன். ஐ மீன் நேத்தி போட்டிருந்த வீடியோஸில். ஸோ நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, அகைன் வந்துட்டு மார்க்கெட்ஸில் மேலே ஒரு லிக்விடிட்டி பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ ஒன்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ஸ் இந்த லெவலுக்கு மேலே சஸ்டெயின் ஆகி திருப்பி ரிட்டர்ன் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குங்கிறது நேத்திக்கான வீடியோஸில் சொல்லியிருப்பேன். நீங்கள் ஜஸ்ட் அதை ரீவாட்ச் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு காலையில் telegram குரூப்பில் அகைன் இதுதான் நான் குரூஷியல் பாயிண்டாக சொல்லியிருப்பேன். அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்கிறது தான் குரூஷியல் பாயிண்டாக சொல்லியிருப்பேன். இதுக்கு மேலே ஒன்ஸ் சஸ்டெயின் ஆச்சுன்னா we can go for call option, அல்லது இது கீழே சஸ்டெயின் ஆச்சுன்னா we can go for put ஆப்ஷனுங்கிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். பட் இன்னைக்கு இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சான்னு கேட்டிங்கன்னா சஸ்டெயின் ஆகலை. ஐ மீன் பிரேக் அவுட்னா நான் என்னங்கிறதுக்கு இதுக்கு முன்னாடியே தெளிவாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இந்த வீடியோ யாராவது பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ அதில் நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, ஒன்ஸ் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே மார்க்கெட்ஸ் கிளியராக க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ண கேண்டலோட ஹைஸை கட் பண்ணுறது தான் நம்ம பிரேக் அவுட்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ இந்த கேண்டலில் இந்த சினாரியோவில் அது நமக்கு நடக்கலை. அகைன் மார்க்கெட்ஸ் வந்துட்டு அங்கேருந்து ஒரு டவுன் டவுன் சைடு மட்டும் கொடுத்துருந்தாங்க. அண்ட் இதை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது தான் because of this liquidity area. So இந்த லிக்விடிட்டி ஏரியாவுக்கு மேலே போயிட்டு திருப்பி வந்துட்டு மார்க்கெட்ஸ் டவுன் சைடில் வந்தாங்க. அண்ட் அதை சப்போர்ட் பண்ணுற மாதிரி நமக்கு வந்துட்டு ஒரு கீழே கேப்பும் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஜஸ்ட் லைக் that நான் இது இது நடந்துச்சு இது நடந்துச்சுன்னு சொல்கிறத விட இதுக்கு பின்னாடி இருக்கிற எக்ஸ்ப்ளனேஷனை சொல்கிறப்ப நெக்ஸ்ட் டைம் நீங்கள் இதே மாதிரியான ஒரு சினாரியோ நடக்கிறப்ப உங்களால் அதை ஈஸியாக ரிலேட் பண்ணிக்க முடியும். அந்த டைமில் மார்க்கெட்டில் என்ன நடக்க போகுதுங்கிறத ஆல்மோஸ்ட் உங்களாலே ப்ரெடிக்ட் பண்ணிட முடியும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் யார்ட்டையும் போய் ஹெல்ப் கேட்டுட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் because வந்துட்டு மார்க்கெட்ஸில் ஒரு ஆல் டைம் ஹை ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படிங்கிறதுனால டேரெக்டாக market all time high break பண்ணோடனே மேலே போக போகிறது கிடையாது. அதுக்கு சில க்ரைட்டீரியாஸ் இருக்குது, அதை பேஸ் பண்ணி நம்ம அனலைசிஸ் பண்ணுவோம். ஸோ அப்போ மார்க்கெட்ஸ் வந்துட்டு கேப் அப் ஆகியிருக்கு. அதுவே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு வீக் சைன் தான். ஸோ கேப் அப் ஆன மார்க்கெட்ஸில் ஸ்டார்டிங் கேண்டில் க்ளோஸ் ஆனாலும் இதர் அந்த கேண்டிலோட ஹைஸை கட் பண்ணணும். இதே வந்து நம்ம டவுன் சைடு ஆனிச்சுன்னா கேண்டிலோட லோஸை கட் பண்ணணும். பட் இந்த சைட்டில் இந்த ஹை சைட்டில் நமக்கு வந்துட்டு ஹையர் சைடை மார்க்கெட்ஸ் கட் பண்ணலை. ஒரு கேப் அப் ஆனாங்க. கேப் அப் ஆகி மேலே இருக்கிற லிக்விடிட்டி எடுத்துட்டு அகைன் மார்க்கெட்ஸ் அங்கேருந்து ஃபென் டவுன் ஆனாங்க. ஸோ ஓகே ப்ரோ, நாளையிலேருந்து மார்க்கெட் விழ போகுதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா I am not pretty sure. And markets விழுகுங்கிறது நான் சொல்லலை. Because இந்த இடத்துல நமக்கு என்னதான் ஹைஸ் வச்சிருந்தாலும் இந்த ஹைஸை அதுக்கப்புறம் மார்க்கெட்ஸ் இங்கே சஸ்டெயின் தான் பண்ண முடிஞ்சே தவிர இந்த ஹைஸை இன்னும் கட் பண்ண முடியலை. அப்போ என்ன அர்த்தம்னா இந்த ஹைஸுக்கு மேலேயும் இன்னும் லிக்விடிட்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கன்சிடர் பண்ண முடியும். ஸோ because இந்த ரீஜன் கிட்ட உங்களுக்கு கிளியராக லோ டைம் ஃப்ரேமில் போய் பார்த்தோம்னா தெரியும். ஸோ இந்த இடத்துல இது வந்துட்டு one minute time frame I think. So இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் ரெண்டு மூணு ஈக்குவல் ஹைஸ் ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ இந்த ஏரியாவுக்கு மேலே மார்க்கெட்ஸ் வரத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கு. அகெயின் அப்போ என்ன ஆகிருக்குன்னா இந்த இடத்துக்கு மேலே லிக்விடிட்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு ஒரு அசம்ஷனாக எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ஹை டைம் ஃப்ரேம்ஸ் வந்தோம், like fifteen minutes time frames வந்தோம் அப்படின்னா we can clearly see இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட நமக்கு வந்துட்டு ஒரு ஹைன் சைட் இருக்குது, இதுக்கு மேலே ஒரு லிக்விடிட்டி ஏரியா இருக்குது. சப்போஸ் மார்க்கெட்ஸ் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து ஃபர்தராக ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் போனாங்கன்னா இந்த ஏரியாஸை ப்ரீச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். So again next crucial point எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அகைன் நான் டவுன் சைடில் தான் சொல்ல போகிறேன். Because Appar சைடில் நமக்கு எந்த ஒரு ப்ரைஸ் ஆக்ஷனும் கிடையாது. இதுதான் நம்ம ப்ரீவியஸ் வீடியோலையும் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். Because Appar சைடில் எந்த ஒரு ப்ரைஸ் ஆக்ஷனும் இல்லாதனால நம்ம மேலே சொல்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு டவுன் லெவல்ஸ் தான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு twenty five thousand, twenty five thousand five hundred, twenty five thousand two hundred, twenty five thousand hundred இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதனால் ஹையர் ஹையர் சைடில் ஒரு க்ரூஷியல் பாயிண்ட் கொடுக்குற அளவுக்கு இப்போதைக்கு மார்க்கெட் சஸ்டைனபிளாக இல்லை. ஸோ டவுன் சைடில் க்ரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி என்ன கேட்டிங்க அப்படின்னா, மார்க்கெட்ஸில் இங்கே ஃபார்ம் ஆன கேப்பை இன்றைக்கி கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்கு கிளியராக தெரியும், இந்த இடத்துல ஃபார்ம் ஆன கேப்ஸை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் இங்கே ஃபார்ம் ஆன லிக்விடிட்டியுமே மார்க்கெட் வந்துட்டு ஸ்வைப் அவுட் பண்ணிடுச்சு. ஸோ இப்போ நெக்ஸ்ட் க்ரூஷியல் பாயிண்ட் எதுன்னு என்ன கேட்டிங்கன்னா, நான் இந்த ஆர்டர் பிளாக்கை சொல்லுவேன். Because இந்த இடத்துல இன்னுமே மார்க்கெட்ஸில் பெண்டிங் ஆர்டர்ஸ் இருக்குது. ஸோ ஜஸ்ட் because markets வந்துட்டு எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் பிளாக்கோட ஹைஸை வந்துட்டு டேப் பண்ணிட்டு அகெயின் அங்கேருந்து மார்க்கெட்ஸ் மேலே போயிட்டு, ஸோ அந்த ஆர்டர் பிளாக்குள்ளே இன்னுமே ஆர்டர்ஸ் லெஃப்ட் ஆகி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் நாளைக்கு மார்க்கெட்ஸ் if in case இந்த பாயிண்ட்ஸ்லேருந்து கீழே வந்தாங்கன்னா இந்த ஆர்டர் பிளாக்குள்ளே திரும்புறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. Because இந்த ஆர்டர் பிளாக் தான் இந்த அப் மூவை காஸ் பண்ணுது. அப்போ இந்த ஆர்டர் பிளாக்குள்ளே இருக்கிற மிச்சம் இருக்கிற ஆர்டர்ஸ், ஐ மீன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்துட்டு ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிற ஆர்டர்ஸ் இதுக்குள்ளே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் நாளைக்கு மார்க்கெட்ஸ் திருப்பி இதுக்குள்ளே ரீடைரக்ட் ஆனாங்கன்னா இந்த ஆர்டர் பிளாக்குள்ளே இருந்து ஃபர்தராக இன்னைக்கு எப்படி டேப் ஆகிட்டு மேலே போனாங்களோ அதே மாதிரி நாளைக்கும் டேப் ஆகிட்டு மேலே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ஆர்டர் பிளாக்கோட கோஆர்டினேட்ஸ்னு சொல்லி பார்க்குறப்ப twenty four thousand nine hundred and fifty செவன்லேருந்து twenty four thousand nine hundred and twenty nine வரைக்கும் இருக்குது. Which is almost வந்துட்டு ஒரு தேர்ட்டி பாயிண்ட் ஜோன்ஸ் இந்த ஜோன்ஸ். ஸோ ஒன்ஸ் வந்துட்டு இந்த ஜோன்ஸுக்கு மார்க்கெட்ஸ் கீழே சஸ்டெயின் ஆனாங்கன்னா we can expect some down side momentum. Or இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆனாங்கன்னா நம்ம அப்பர் சைடு மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் அட் the same டைமில் மார்க்கெட்ஸில் அதை பிரேக் பண்ணாங்கன்னா கீழே நமக்கு வந்துட்டு ஒரு கிளியர் வால்யூம் இம்பேலன்ஸ் இருக்குது. ஸோ இந்த வால்யூம் இம்பேலன்ஸ் வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இதுதான் நம்ம நேத்திக்கான வீடியோஸ்லையும் சொல்லியிருப்போம். பட் ஸ்டில் இன்னும் இந்த வால்யூம் இம்பேலன்ஸ் வரணும்னா ஃபர்ஸ்ட் அதுக்கு வந்துட்டு இந்த ஆர்டர் பிளாக்ல இருக்கிற ஆர்டர்ஸை கலெக்ட் பண்ணி மார்க்கெட் மேலே போய் திருப்பி இந்த ஆர்டர் பிளாக்கை பிரேக் பண்ணணும். ஸோ ஆனால் நாளைக்கான மார்க்கெட்டில் க்ரூஷியல் பாயிண்ட் அகைன் இந்த ஆர்டர் பிளாக் தான். பட் ஸ்டில் ஒரு கேப் அப்போ கேப் டவுனும் நடந்தாங்கன்னா இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே அகைன் ஆப்போசிட்டாக போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி டைமில் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் தெளிவாக நம்மளுடைய க்ரூஷியல் பாயிண்ட்ஸை நான் ஆல்டர்னேட் பண்ணி கொடுப்பேன். சப்போஸ் டெலிகிராம் குரூப்பில் இன்னும் யாராச்சும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மேபி செக் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. And then moving on to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ இது பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நேற்றுக்கான வீடியோஸ் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ் இந்த எஃப்இஜியை நான் வந்துட்டு நேற்றுக்கான வீடியோஸில் க்ரூஷியல் பாயிண்டாக சொல்லியிருப்பேன். அண்ட் இன்னைக்கு காலையில் டெலிகிராம் குரூப்பில் இந்த எஃப்இஜியோட கான்சிக்வெண்ட் என்க்ரோச்மெண்ட், அதாவது fifty one thousand seven hundred and fifty சம்திங்கில் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். Exactly sixty three. So இந்த எஃப்இஜியோட கான்சிக்வெண்ட் என்க்ரோச்சுக்கு என்க்ரோச்மெண்ட்டுக்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆச்சுன்னா we can expect some upper side மட்டும்னு சொல்லியிருப்பேன். பட் ஆக்சுவலாக அப்படி நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை, இன்றைக்கி சொதப்பிட்டு. ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆனாங்க. அகைன் வந்துட்டு நான் நம்ம ப்ரீவியஸ்லி நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன்னா என்னன்னு தெரியல, ஒரு எஃப்இஜிக்கு மேலே வந்துட்டு மார்க்கெட் ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே அந்த எஃப்இஜியோட ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே க்ளோஸ் வச்சிருச்சுனாலே என்ன அந்த எஃப்இஜி வந்துட்டு இன்வேலிட் தான் அர்த்தம்.
ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இந்த எஃப்இஜி இன்வேலிட் பண்ணிட்டு அகைன் நெக்ஸ்ட் இருக்கிற இந்த ஆர்டர் பிளாக் உள்ள போச்சு. இந்த ஆர்டர் பிளாக் உள்ளவா மார்க்கெட்ஸ் வந்துட்டு ரீடெஸ்ட் ஆகிட்டு, எக்ஸாக்ட்லி சொல்லணும்னா அந்த ஆர்டர் பிளாக்கோட மீன் த்ரெஷோல்டில் போய் டேப் ஆகி அங்கேருந்து மார்க்கெட்ஸ் வந்துட்டு ரிவர்ஸ் ஆகிருந்துச்சு. ஸோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னன்னா, ஏதோ ஒரு பாயிண்ட் இந்த இந்த இன்பிட்வீனில் திரும்பும் அப்படின்னு சொல்லி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். மார்க்கெட் இங்கே திரும்பல, அதை தாண்டி இந்த ஆர்டர் பிளாக்கோட கான்சிக்வெண்ட் என்க்ரோச்மெண்ட்ல மார்க்கெட்ஸ் திரும்பி இருந்துச்சு. Anyway that is also எக்ஸ்பெக்டடுன்னு தான் நான் சொல்லுவேன். Because இந்த எப்போவுமே இன்னொரு விஷயமும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு எஃப்இஜி கூட ஆர்டர் பிளாக் அலைன் ஆகி இருக்கு அப்படின்னா அந்த ஆர்டர் பிளாக்குக்கு பவர்ஸ் ரொம்ப அதிகம். ஸோ நீங்கள் இதுக்கு ப்ரீவியஸாக இருக்கிற விஷயத்தில் போய் நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு எஃப்இஜி ஒரு சரி ஒரு ஆர்டர் பிளாக் ஒரு எஃப்இஜி காஸ் பண்ணுது அப்படின்னா அந்த எஃப்இஜியை விட அந்த ஆர்டர் பிளாக்குக்கு வேலிடிட்டி அதிகம். நீங்கள் இதுக்கு ப்ரீவியஸாக இருக்கிற சார்ஜில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால தான் இந்த ஆர்டர் பிளாக் வரைக்கும் மார்க்கெட் ரீடைரக்ட் ஆச்சு. ஏன்டா அதை நீங்கள் நேத்தியே சொல்லியிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நேற்று நான் பார்த்துருக்கணும், பட் ஸ்டில் நான் அதை பார்க்கல. இந்த இடத்துல இருக்கிற ஆர்டர் பிளாக்கே விட்டுட்டேன்னா ஜஸ்ட் இந்த எஃப்இஜி இருக்குது, ஸோ இந்த எஃப்இஜிலேருந்து திரும்பிடும் அப்படின்னு நினச்சி நான் சொல்லிட்டேன். பட் அகைன் மார்க்கெட்ஸ் இந்த எஃப்இஜிலேருந்து திரும்பலை, ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போய் இங்கே டாப் ஆகி திரும்பினாங்க. அகைன் அதை ஜஸ்டிஃபை பண்ண விரும்பல. அகைன் மார்க்கெட்ஸ் இன்னைக்கு நமக்கு அகைன்ஸ்டாக போயிருந்துச்சு, பேங்க் நிஃப்டி இன்னைக்கு அகைன்ஸ்டாக போயிருந்துச்சு. ஸோ அந்த பாயிண்ட்ஸில் ட்ரேட் எடுத்தீங்கன்னா லாஸ் தான் வந்திருக்கும். பட் ஸ்டில் இன்னும் வந்துட்டு நமக்கு அது இப்போ நான் இதை குரூஷியல் பாயிண்ட்னு சொல்லியிருந்தேன். பட் அகைன் இதுக்கு மேலே ஒரு கேண்டில் க்ளோஸ் ஆகி இதோட ஹைஸ் இன்னும் கட் பண்ணல. ஸோ அதை டெக்னிக்கலாக நம்ம ஒரு பிரேக் அவுட்டாக கன்சிடர் பண்ண முடியாது. ஸோ அகைன் டெக்னிக்கலி அது ஒரு பிரேக் அவுட் கிடையாதுனாலும் ஸ்டில் அந்த பாயிண்ட்ஸில் ஒரு ஹியூஜ் க்ளோசிங்கை பார்த்துட்டு நிறைய பேர் ட்ரேட் எடுத்துக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன் நிஃப்டியில் நான் வந்துட்டு அது வந்துட்டு ஒரு ஒரு பர்ஃபெக்டான என்ட்ரி இல்லைன்னு சொன்னா, அகைன் இந்த விக்கை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் செல்லிங் ப்ரெஷர் உள்ளே வந்திருக்குன்ட்டு. பட் பேங்க் நிஃப்டி ஒரு கிளியர் க்ளோசிங், கிட்டத்தட்ட ஒரு engulfing candle type of closing வச்சிருந்தாங்க. ஸோ that maybe இந்த இடத்துல சில பேர் ட்ரேட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டெம்ப்ட் ஆகி மேபி நானே உங்கள் பாயிண்ட்ல இருந்தாலும் அதான் பண்ணியிருப்பேன். But still that's fine. இன்னைக்கான மார்க்கெட்ஸில் நம்ம நினச்ச மாதிரி பேங்க் நிஃப்டி மூவ் ஆகலை. ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்ஸில் பேங்க் நிஃப்டி எப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அகெயின் இப்போ உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும், இந்த பாயிண்ட்ஸுக்கு மேலே clear there is a liquidity. And இது எல்லாத்துக்கும் மேலே மதர் ஆஃப் ஆல் லிக்விடிட்டிங்கிறப்ப இந்த பாயிண்ட்ஸ்லாம் நமக்கு வந்துட்டு ஒரு லிக்விடிட்டி தெரியுது, கிளியர் லிக்விடிட்டி. ஒரு மூணு ஈக்குவல் ஹைஸ் ஒரே பாயிண்ட்ல ஃபார்ம் ஆகியிருக்கு. அகைன் மார்க்கெட்ஸ் இங்கே ரீடைரக்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் அட் the same டைமில் மார்க்கெட்ஸில் இந்த ரீஜன் கிட்ட we have a trend line. So இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இது வந்துட்டு ஒரு ட்ரெண்ட் லைன் லிக்விடிட்டி. ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் க்ரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நான் இந்த ட்ரெண்ட் லைன்ஸை தான் மென்ஷன் பண்ணுவேன். ஸோ அந்த ட்ரெண்ட் லைன்ஸ் பக்கத்துலேயே கூட here we have an order block. But இந்த ஆர்டர் பிளாக்கோட அகைன் எஃப்இஜி கொலைட் ஆகலை, இந்த ஆர்டர் பிளாக்குள்ள இன்னும் ஆர்டர்ஸ் இருக்குது. ஸோ ஒன்ஸ் வந்துட்டு இந்த ஆர்டர் பிளாக்கை மார்க்கெட் பிரேக் ஆனதுக்கப்புறம் we can expect some down side momentum. And இந்த ஆர்டர் பிளாக்கோட கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப fifty one thousand four hundred and forty சிக்ஸ்லேருந்து fifty one thousand three hundred and seventy five வரைக்கும் இருக்காங்க. ஸோ ஒன்ஸ் இந்த ஆர்டர் பிளாக்கை மார்க்கெட்ஸ் பிரேக் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரு டவுன் சைடு மொமெண்டமை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆர்டர்ஸ் நம்ம ஃபர்தராக ஒரு அப்பர் சைடு மொமெண்டமை பேங்க் நிஃப்டிலேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். So that's it for today's video. So இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with your friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.